அகிலம் நியூஸ் நேர்களுக்கு வணக்கம் அகிலம் நியூஸின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள் முதலில் தலைப்பு செய்திகள் வரி செலுத்தாதவர்களுக்கு எச்சரிக்கை இ பிசா கட்டணம் குறைப்பு எரிபொருள் விலை குறைப்பு ஜனாதிபதியிடம் வலியுறுத்திய முன்னாள் அமைச்சர் ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் மாயம் அதிர்ச்சியில் அரசு பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்காளர் விண்ணப்பதிகதி அறிவிப்பு இளைஞர் கொலை ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தின் அதிரடி கைது பட்டியலில் தமிழ் தலைவர்களும் அடக்கம் கடும் மின்னல் தாக்கம் விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை தொடர்பினை விரிவான செய்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி செலுத்த வேண்டிய ஒவ்வொரு நபரும் அந்த மதிப்பீட்டு ஆண்டிற்கான அனைத்து வருமான வரிகளையும் முப்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அல்லது அதற்கு முன் செலுத்த வேண்டும் என உள்நாட்டு வருவாய் திணைக்களம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது வருமான வரி செலுத்தாமல் அல்லது தாமதமாக செலுத்தினால் சட்டப்படி அபராதம் மற்றும் வட்டி விதிக்கப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது இந்த அபராதம் அல்லது வட்டி குறைக்கப்படாது அல்லது நீக்கப்படாது மேலும் இது தொடர்பான தகவல்கள் தேவைப்படுவோர் பத்தொன்பது நாற்பத்தி நான்கு என்ற இலக்கத்திற்கு அல்லது அருகிலுள்ள உள்நாட்டு இறைவரி பிராந்திய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக் கொள்ளலாம் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தனது அறிவிப்பில் தெரிவித்துள்ளது இ கட்டணம் பாரியளவில் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இ விசா வழங்கும் நடைமுறை பழைய முறையில் அமல்படுத்தப்படுகின்றது இதன் காரணமாக இ விசா வழங்குவதற்கு அறவீடு செய்யப்படும் கட்டணம் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து குறைக்கப்பட்டுள்ளது இதற்கு முன்னர் இருபத்தைந்து புள்ளி ஏழு ஏழு டாலர்கள் அறவீடு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது இதன்படி பழைய உள்நாட்டு இ விசா வழங்கும் நடைமுறையினால் பாரியளவில் அளவில் கட்டண குறைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது குளோபல் நிறுவனத்திடம் விசா விண்ணப்பங்களை கையாளும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதனால் வெளிநாட்டு பயணிகள் பெறும் அசோகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டதாக அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது பொது பாதுகாப்பு அமைச்சின் தலையூட்டினால் விசா கட்டணங்கள் இவ்வாறு பாரியளவில் குறைக்கப்பட்டுள்ளன இதேவேளை விஎஃப்எஸ் குளோபல் நிறுவனத்துக்கு இவ்வாறு விசா வழங்குவதற்கு அனுமதி வழங்கியதனால் ஏற்பட்ட பாரியளவு மோசடி குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார் எரிபொருளுக்கான வரியை நீக்குவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டுமென முன்னாள் மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார் எரிபொருள் மீதான வரியை நீக்குவோம் என தேர்தல் பேரணிகளில் தெரிவித்ததற்கு அமைய சுமார் ஒரு லீட்டருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் குறைக்கப்பட வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் தற்போதைய சட்ட விதிகளின்படி முப்பதாம் தேதி இரவுக்குள் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார் இந்த நிலையில் அவர்கள் வாக்குறுதி அளித்தபடி எரிபொருள் மீதான வரிகளை நீக்கினால் ஒரு லிட்டர் டீசல் நூறு ரூபாய் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு தேர்தல்கள் ஆடைக்குழுவின் உத்தரவின் பேரில் இடைநிறுத்தப்பட்ட கடந்த அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட நிவாரண நடவடிக்கைகளை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு முன்னாள் அமைச்சர் நன்றி தெரிவித்தார் இதேவேளை இலங்கை மின்சார சபையின் அதிகாரிகளினால் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட அக்டோபர் மாதத்துக்கான மின்சார விலை திருத்தம் திட்டமிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார் இந்த நிலையில் அதனை தாமதமின்றி பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஒப்புதலுக்கு அனுப்புமாறு அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது கடந்த அரசாங்கத்தின் ஆட்சியின் போது ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக கணக்காய்வாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது அவ்வாறு காணாமல் போன வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி சி தெரிவித்துள்ளார் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை அடுத்து அமைச்சுக்களின் முன்னாள் செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர்கள் பயன்படுத்திய பல உத்தியோகபூர்வ வாகனங்கள் அண்மையில் காலி முகத்திடலில் நிறுத்தப்பட்டிருந்தன எனினும் சுகாதாரம் கல்வி தபால் நீர்ப்பாசனம் ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட பல அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்த காலங்களில் காணாமல் போயுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான வாகனங்களை அதிகளவில் காணாமல் போயுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் மோசடி தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் திணைக்களத்துடன் இணைந்து கணக்காய்வாளர் அலுவலகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இது தொடர்பான அறிக்கை விரைவில் முழுமையாக வெளியிடப்படும் எனவும் கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூபிசி பி விக்ரமரத்ன மேலும் தெரிவித்துள்ளார் எதிர்வரும் பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன அதன்படி அக்டோபர் முதலாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை விண்ணப்பங்கள் கோரப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயக்கம் ஸ்ரீ ரத்நாயகா தெரிவித்துள்ளார் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினான்காம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது அந்த தேர்தலுக்கான மனுக்கள் ஏற்கும் பணி அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பர்கள் பனிரெண்டு மணி வரை நடைபெறும் அதன்படி ஒரு கோடி எழுபத்து ஒரு லட்சத்து நான்கு வாக்காளர்கள் நவம்பர் தேதி வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் மட்டுக்களுக்கு கொக்குவில் சுவிஸ் கிராமத்தில் வீதியில் சத்தம் எழுப்பியவாறு மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற பத்தொன்பது வயது இளைஞர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்தார் இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக கொக்கோல் போலீசார் தெரிவித்துள்ளனர் சம்பவத்தில் சேர்ந்த வயது இளைஞரே உயிரிழந்துள்ளார் அதிக ஒளி எழுப்பியவாறு மோட்டார் சைக்கிள் பயணித்த இளைஞருடன் சிலர் தகராறில் ஈடுபட்டுள்ளனர் அவ்வளவு இளைஞரின் தந்தை தனது மகனை அங்கிருந்து மீட்டு அழைத்து சென்று கொண்டிருந்த போது சிலர் இளைஞரின் கழுத்து பகுதியை குறிவைத்து கூறிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர் இதில் படுகாயமடைந்த இளைஞர் உயிரிழந்ததாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது அத்தோடு தாக்குதலில் ஈடுபட்டவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர் மேலும் சம்பவம் தொடர்பில் கொக்குவில் போலீசார் விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர் புதிய ஜனாதிபதி கைதாக போகின்றவர்களில் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளடக்குவதாகவும் சமூக செயற்பாட்டாளரான ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தகவல் வெளியிட்டுள்ளார் முன்னதாக கிழக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட குழுவினர் அடாவடிகளில் ஈடுபட்டமையினை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் இதனிடையே ஊழலற்ற மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி கிடைத்தமை அதிர்ஷ்டமானது என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார் வடக்கு மாகாண ஆளுநராக தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட நாகலிங்கம் ஜனாதிபதியால் நாம் அவருக்கும் பயப்படாது மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்து செல்ல முடியும் அவர் ஜனாதிபதியாக வந்ததால் மாத்திரமே நான் பதவியை பெற்றுக் அத்துடன் வேறொருவர் எனக்கு பதவியை தந்திருந்தாலும் நான் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கவும் மாட்டேன் எனவும் புதிய வடக்கு ஆளுநர் தெரிவித்துள்ளார் இன்று பிடிப்புகள் தொடக்கம் நாளை இரவு மணி வரை மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது அதன்படி மேல் தெற்கு மத்திய உவா மற்றும் வடமேல் மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக நீருடன் கூடிய மழை பெய்யக்கூடும் அதிக அளவில் மின்னல் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன குடியுரின கூடிய மழை பெய்யும் வேல்களில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது இதுடன் அகிலம் நியூஸின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸ் ஊடகத்துடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்